குருவே துணை ஓம் சாய்ராம் அத்தியாயம் ஐந்து சான் பாட்டிலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபாவின் வருகை வரவேற்கப்பட்டு சாயி என அழைக்கப்படுதல் மற்ற ஞானிகளுடன் தொடர்பு அவருடைய உடையும் அன்றாட நிகழ்ச்சி நியதிகளும் பாதுகைகளின் கதை மௌஹிதினுடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும் தண்ணீரால் விளக்கரித்தல் போலி குரு ஜவஹர் அலி சாந்த் பாட்டீலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபா திரும்புதல் சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டபடி இப்பொழுது முதலில் சாய்பாபா காணாமல் போன பிறகு ஷீரடிக்கு எங்கனம் திரும்பி வந்தார் என்பதை விவரிக்கிறேன் நைஜாம் சமஸ்தானத்தைச் சேர்ந்த அவுரங்கபாத் ஜில்லாவில் உள்ள தூப்காவன் என்கிற கிராமத்தில் ஷான் பாட்டீல் என்ற வசதியுள்ள முகமதிய பெருந்தகை ஒருவர் இருந்தார் அவர் அவுரங்கபாத்துக்கு போய்கொண்டிருக்கையில் ஒரு பெண் குதிரையை துளைத்துவிட்டார் இரண்டு மாதங்கள் பிரயாசையுடன் தேடினார் ஆனாலும் காணாமல் போன அக்குதிரையை பற்றி கொஞ்சமும் தகவல் பெற இயலவில்லை ஏமாற்றத்துடன் குதிரை சேனத்தை தன் தோளில் போட்டுக்கொண்டு அவுரங்கபாத்திலிருந்து திரும்பி கொண்டிருந்தார் நாலரை தூரம் பிரயாணம் செய்த பின்னர் ஒரு மாமரத்தின் அருகில் வந்தார் அதன் அடியில் ஒரு பக்ரி விசித்திர மனிதர் உட்கார்ந்திருந்தார் அவரது தலையில் ஒரு குள்ளாய் இருந்தது கஃப்னி என்னும் நீண்ட ஆடை தரித்திருந்தார் கமக்கட்டில் சர்க்கா என்னும் குட்டையான பருமனான ஒரு தடி வைத்திருந்தார் ஹூக்கா குடிப்பதற்கு தயார் செய்து கொண்டிருந்தார் சாந்த்பாட்டில் அவ்வெளியே போவதைக் கண்டு அவரை தன்னிடத்திற்கு கூப்பிட்டு பிடிக்கவும் கொஞ்சம் ஓய்வெடுத்து கொள்ளவும் சொன்னார் அவ்விசித்திர மனிதர் அல்லது பக்ரி குதிரை சேனத்தை பற்றி வினவினார் சான்பாட்டில் தனது தொலைந்து போன குதிரையின் மீதமிருந்த சேனம் அது என்று கூறினார் அதற்கு அவர் அவரிடம் அருகாமையில் உள்ள சோலை ஒன்றில் தேடும்படி கேட்டுக்கொண்டார் அவர் அங்கே சென்றார் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் தன்னுடைய குதிரையை கண்டுபிடித்து விட்டார் அந்த பக்ரி ஒரு சாதாரண மனிதர் அல்ல ஆனால் ஒரு அவலியா பெரும் ஞானி என்று எண்ணினார் குதிரையுடன் பக்ரியிடம் திரும்பி வந்தார் ஹூக்கா குடிப்பதற்கு தயாராகியது ஆனாலும் இரண்டு பொருட்கள் தேவைப்பட்டன குழாயை பற்ற வைப்பதற்கு நெருப்பு சாப்பி புகை இழுக்க பயன்படும் ஒரு துண்டு துணியை நனைப்பதற்கு தண்ணீர் பக்ரி தனது கத்தியை எடுத்து அதை வலிய நிலத்தில் நுழைத்தார் அதிலிருந்து எரியும் ஒரு நிலக்கரி நெருப்பு துண்டம் வந்தது அதை அவர் குழாய் வழியிட்டார் பிறகு தமது சர்க்காவை தரையில் அடித்தார் அவ்விடத்திலிருந்து நீர் கசியத் தொடங்கியது சாப்பி நனைக்கப்பட்டு பிறகு பிழியப்பட்டு குழாயில் சுற்றப்பட்டது இங்கனம் எல்லாம் முடிந்த பின்னர் பக்ரி ஹூக்கா குடித்துவிட்டு சான் பாட்டீலுக்கும் புகைக்க கொடுத்தார் இவற்றையெல்லாம் கண்ணுற்ற சான் பாட்டீல் வியப்புற்றார் பின்பு அவர் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து தனது விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னார் மறுநாள் அவர் பாட்டீல் வீட்டிற்கு சென்று சில நாள் தங்கியிருந்தார் பாட்டீல் தூக்காவன் கிராமத்தின் அதிகாரி அவருடைய மனைவியின் சகோதரின் புதல்வன் கல்யாணம் செய்யப்படவிருந்தான் ஷீர்டிலிருந்து மணப்பெண் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாள் எனவே ஷிரடிக்கு புறப்படுவதற்காக பாட்டில் ஆயுத்தங்கள் செய்ய துவங்கினார் பக்ரியும் கல்யாண கோஷ்டியுடன் கூட வந்தார் கல்யாணமும் எவ்வித இன்றி முடிவடைந்து கோஷ்டியும் தூக்காவனிற்கு திரும்பியது ஆனால் பக்ரி மாத்திரம் ஷீரடியிலேயே இருந்தார் பின்னர் அங்கேயே நிரந்தரமாக தங்கினார் சாயி என்னும் பெயரை பக்கரி எப்படி அடைந்தார் கல்யாண கோஷ்டி சிறடி அடைந்ததும் கண்டோபா கோயிலுக்கு அருகிலுள்ள ஒரு ஆலமரத்தடியில் வந்து தங்கினர் கண்டோபா கோவிலின் பரந்த வெளியில் வண்டிகள் அவிழ்த்து விடப்பட்டன கோஷ்டியில் உள்ளவர்களெல்லாம் ஒவ்வொருவராக இறங்கினர் பக்கரியும் கீழே இறங்கினார் இளம் பக்கரி இறங்கி கொண்டிருப்பதை பகத் மகல் சாபத்தி கண்ணுற்றார் உடனே யா சாயி சாயி வர வேண்டும் என்று கூவினார் அதிலிருந்து மற்றவர்களும் அவரை சாயி என்று அழைத்தார்கள் அதிலிருந்து அவர் சாய்பாபா என்னும் பெயரால் அறியப்பட்டார் மற்ற ஞானிகளுடன் தொடர்பு சாய்பாபா மசூதியில் தங்கத் துவங்கினார் தேவிதாஸ் என்ற ஒரு ஞானி பாபா வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே ஷீரடியில் தங்கியிருந்தார் பாபா அவர் தம் நட்பை விரும்பினார் அவருடன் மாருதி கோவிலிலும் சாவடியிலும் தங்கியிருந்தார் சில சமயங்களில் தனியாகவும் இருந்தார் பிறகு ஜானகிதாஸ் என்ற மற்றொரு ஞானியும் வந்தார் பாபா அவருடன் பேசிக்கொண்டிருப்பதிலேயே பெரும்பாலான நேரத்தை தெளித்தார் அன்றி ஜானகிதாஸ் பாபா தங்கியிருந்த இடத்திற்கு செல்வார் அங்கனமே புந்தாம்பேயினின்றி இல்லத்தில் இருந்த வைசிய ஞானியான கங்காகீர் எப்போதும் ஷீரடிக்கு வந்தார் சாய்பாபா தம் இரு கைகளாலும் தண்ணீர் குடத்தை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவதற்காக எடுத்து சென்ற போது முதல் முதலாக அவரை கண்ட கங்காகீர் ஆச்சரியப்பட்டு வியந்து கூறியதாவது ஷீரடி ஆசீர்வதிக்கப்பட்டது அது விலை மதிக்க முடியாத வைரத்தை பெற்றிருக்கிறது இம்மனிதர் இன்று தண்ணீர் சுமந்து கொண்டிருக்கிறார் ஆனாலும் அவர் சாதாரண மனிதர் அல்ல இந்நிலம் ஷீரடி அதிர்ஷ்டமும் புண்ணியமும் உடையதாதலில் அது ஒரு வைரத்தைப் பெற்றது அங்கனமே ஏவலா மடத்தைச் சேர்ந்த ஆனந்த்நாத் என்பவர் புகழ்பெற்ற ஞானியும் அக்கல்கோட் கோட் மகாராஜாவின் சீரரும் ஆவர் அவர் ஷீரடி மக்கள் சிறருடன் சிறடிக்கு வந்திருந்தார் அவர் சாய்பாபாவை தன் முன் கண்டபோது வெளிப்படையாக பின்வருமாறு கூறினார் இது உண்மையில் விலைமதிக்க முடியாத இரத்தினமாகும் அவர் ஒரு சாதாரண மனிதர் போன்று தோன்றினாலும் அவர் ஒரு சாதாரண கல்லல்ல ஒரு வைரக்கல் கூடிய விரைவில் நீங்கள் இதை உணர்வீர்கள் இதை கூறிய பின்னர் அவர் ஏவலாவுக்கு திரும்பிவிட்டார் இது சாய்பாபா இளைஞனாய் இருக்கும் போது சொல்லப்பட்டது பாபாவின் உடையும் அன்றாட நிகழ்ச்சி நியதியும் சாய்பாபா இளம் பருவத்தில் தமது தலையில் முடி வளர்த்தார் தலைமுடியை ஒழுங்குபடுத்துவதே இல்லை விளையாட்டு வீரனைப் போன்று அவர் உடையணிந்தார் அவர் ராகாதாவிற்கு சென்றிருந்தபோது ஜெந்து சாமந்தி ஜாய் மல்லிகை ஜூய் முல்லை ஆகியவற்றின் சிறிய புஷ்பங்களை கொணர்ந்து தரையை சுத்தப்படுத்தி காய்ந்த நிலத்தை கொத்தி அவற்றை நட்டு தண்ணீர் விட்டார் மாமன் தாத்தியா என்னும் ஒரு அடியவர் அவருக்கு தினந்தோறும் இரண்டு பானைகளை கொடுத்தார் இவற்றை கொண்டு பாபா தமது செடிகளுக்கு தண்ணீர் விடுவது வழக்கம் கிணற்றிலிருந்து நீரிழைத்து மட்குடங்களை தாமே தோளில் தூக்கி செல்வார் மாலை நேரங்களில் மண்பானைகள் வேப்ப மரத்தடியில் வைக்கப்பட்டிருக்கும் அவை வெறும் பச்சை மண்ணால் செய்யப்பட்டு சுடப்படாத காரணத்தால் அங்கனம் வைக்கப்பட்ட உடனேயே உடைந்துவிடும் அடுத்த நாள் தாத்யா வேறு இரண்டு புதுப்பானைகள் கொடுப்பார் இந்நிகழ்ச்சி மூன்று ஆண்டுகள் நடந்தது சாய்பாபாவின் கடின பயிற்சி உழைப்பு ஆகியவற்றினால் ஒரு பூந்தோட்டம் வளர்ந்தது இந்த நிலத்தில் தற்போது பாபாவின் சமாதி மந்திர் என்னும் ஒரு பெரிய மாளிகை இருக்கிறது இது தற்போது பல பக்தர்களால் அடிக்கடி விஜயம் செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது வேப்பமரத்தடியில் உள்ள பாதுகைகளின் கதை பாய் கிருஷ்ணாஜி அலிபாகர் என்பவர் அக்கல்கோட் மகாராஜாவின் அடியவர் அக்கல்கோட் மகாராஜின் உருவப்படத்தை வழிபட்டார் அவர் ஒருமுறை அக்கல்கோட்டிற்கு ரேலாபூர் ஜில்லா சென்று மகாராஜின் பாதகைகளை தரிசனம் செய்துவிட்டு தன்னுடைய நேர்மையான வழிபாட்டை செலுத்தி வர நினைத்தார் அவர் அங்கு செல்வதற்கு முன் கனவில் ஒரு காட்சியை கண்டார் அக்காட்சியில் அக்கல் கோட் மகாராஜ் தோன்றிய அவரிடம் இப்போது ஷிருடியே எனது இருப்பிடம் அங்கு சென்று உனது வழிபாட்டை செலுத்து என்றார் எனவே பாயி தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டு கொண்டு வந்து பாபாவை வழிபட்டு ஆறு மாதங்கள் அங்கு தங்கி மகிழ்ச்சி அடைந்தார் அவருடைய காட்சி முதலியவற்றின் ஞாபகார்த்தமாக அவர் பாதுகைகளை தயாரித்து அதை சக வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலில் ஆவணி மாதத்தில் பௌர்ணமிதன்று தாதா கேல்கர் உபாசனி முதலியோர் நடத்திய உரிய சடங்கு சம்பிரதாயங்களுடன் வேப்பமரத்தடியில் பிரதிஷ்டை செய்தார் அதன் வழிபாட்டுக்கு ஒரு அந்தனர் நியமிக்கப்பட்டார் அதனுடைய நிர்வாகம் சகுன் மேருநாயக் என்ற அடியோரிடம் ஒப்புவிக்கப்பட்டது கதையின் முழு விவரம் தானேவை சேர்ந்த திரு பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மம்லதார் சாய்பாபாவின் ஒரு பெரிய பக்தர் இவர் இந்த விஷயத்தை பற்றி சகுன் நாயக் கோவிந்த் கமலாக்கர் தீக்ஷித் இவர்களிடமிருந்து விசாரித்து பாதுகைகளை கொண்ட ஒரு கட்டுரையை சாய் லீலா சஞ்சிகையில் தொகுப்பு இரண்டு எண் ஒன்று பக்கம் இருபத்தி ஐந்து பதிப்பித்துள்ளார் அது கீழ்கண்டவாறு சகவரிடம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பம்பாயை சேர்ந்த டாக்டர் ராமராவ் கோதாரி ஒரு முறை பாபாவின் தரிசனத்துக்காக வந்தார் அவரது கம்பவுண்டரும் அவரது நண்பர் பாயி கிருஷ்ணாஜி அலிபாகரும் அவருடன் வந்தார்கள் கம்பவுண்டரும் பாயியும் சகுன் மேரு நாயக்குடனும் கோவிந்த் கமலாக்கா தீட்சித்துடனும் நெருங்கிய நண்பர்களானார்கள் சில விஷயங்களைப் பற்றி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் ஷிருடிக்கு சாய்பாபா முதல் விஜயம் செய்தது புனித வேப்ப மறுத்தடியில் அமர்ந்திருந்தது இவ்வுண்மைகளின் ஞாபகார்த்தம் ஒன்று இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் பாபாவின் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்வதற்கு எண்ணி அவற்றை சாதாரண கல்லில் செய்வதற்கு இருந்தனர் அப்போது பாயின் நண்பரான கம்பவுண்டர் தனது எஜமானரான டாக்டர் ராமராவ் கோதாரியிடம் இதை தெரிவித்தால் அருமையான பாதுகைகளை அவர் வடிவமைப்பார் என்று யோசனை கூறினார் அனைவரும் இந்த யோசனையை விரும்பினர் டாக்டர் கோதாரியிடமும் இதை பற்றி தெரிவித்தனர் அவரும் ஷிரடிக்கு வந்து பாதுகைகளின் திட்டத்தை வரைந்தார் கண்டோபா கோவிலில் உள்ள உபாசனி மகராஜிடம் அவர் சென்று தனது திட்டத்தை காண்பித்தார் உபாசனி அதில் பல முன்னேற்ற திருத்தங்கள் செய்து தாமரை புஷ்பங்கள் சங்கு சக்கரம் மனிதன் முதலியவற்றை வரைந்து வேப்பமரத்தின் உயர்வைப் பற்றியும் பாபாவின் யோக சக்தியைப் பற்றியும் உள்ள பின்வரும் ஸ்லோகத்தை அதில் பொறிக்கலாம் என்றும் யோசனை கூறினார் அந்த ஸ்லோகம் பின்வருமாறு சதா நிம்ப விஷய மூலாதிவாசாத் சுதாஸ்திராவினம் பிரியம் தம் தரும் கல்ப விஷாக்திகம் சாதயந்தம் அமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம் பாசனியின் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன பாதுகைகள் பம்பாயில் செய்யப்பட்டு ஷீரடிக்கு கம்பவுண்டர் மூலம் அனுப்பப்பட்டன பாபா அவற்றை ஆவணி மாத பௌர்ணமி தினத்தன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொன்னார் அன்று காலை பதினோரு மணிக்கு பாதுகைகளை கண்டோபா கோவிலிலிருந்து துவாரகா மசூதிக்கு ஜி கே தீக்ஷத் ஊர்வலமாக தனது தலையில் எடுத்து வந்தார் பாபா அப்பாதுகைகளை தொட்டு இவைகள் பிரபுவின் பாதங்கள் என்றும் அவற்றை வேப்ப மரத்தடியில் செய்யும்படியும் கூறினார் அதற்கு முதல் நாள் பஸ்தா சேட் என்ற பம்பாயைச் சேர்ந்த பார்சி பக்தர் ரூபாய் இருபத்தி ஐந்து மணி ஆர்டர் செய்திருந்தார் பாபா இத்தொகையை பிரதிஷ்டை செய்ய கொடுத்துவிட்டார் பிரதிஷ்டையின் மொத்த செலவு ரூபாய் நூறு ஆகியது அதில் ரூபாய் எழுபத்தி ஐந்து நன்கொடைகளினால் சேர்க்கப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகள் ஜி கே தீக்ஷித் அவர்களால் பாதுகாய்கள் வழிபாடு செய்யப்பட்டது பின்னர் இவ்வழிபாடு ஜக்கடியை சேர்ந்த லக்ஷ்மண் காகேஸ்வரால் செய்யப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகளில் டாக்டர் கோதாரி விளக்கேற்றுவதற்காக மாதம் இரண்டு ரூபாய் அனுப்பி வைத்தார் பாதுகைகளை சுற்றி போட வேலியும் அனுப்பினார் ஸ்டேஷனிலிருந்து அவ்வேலியை சீரடிக்கு கொண்டுவரும் வரும் செலவும் ரூபாய் ஏழு எட்டு பூஜ்ஜியம் கூரையும் சகுன்மேரு நாயக்கினால் கொடுக்கப்பட்டது தற்போது ஜாகடி நானா பூஜாரி வழிபாட்டை செய்கிறார் நாயக் நைவேத்தியம் மாலை விளக்கேற்றுதல் முதலியவைகளை செய்கிறார் பாயி கிருஷ்ணாஜி என்பவர் முதலில் அக்கல்கோட் மகராஜின் அடியவராவார் சகவரிடம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலில் பாதுகைகள் பிரதிஷ்டை செய்யப்படும் சமயத்தில் அக்கல்கோட் போகும் வழியில் ஷீரடிக்கு வந்தார் பாபாவின் தரிசனமான பிறகு அக்கல் அக்கல்கோட்டுக்கு போக விரும்பி பாபாவின் அனுமதியை இதற்காக வேண்டினார் பாபா அவரிடம் அக்கல் கோட்டில் என்ன இருக்கிறது நீ ஏன் அங்கு போக வேண்டும் அக்கல்கோட் மகாராஜ் இங்கேயே என்னுடன் இருக்கிறார் என்றார் இதை கேட்டு பாயி அக்கல் கோட் செல்லவில்லை பாதுகைகளின் பிரதிஷ்டைக்கு பின் ஷீரடிக்கு அடிக்கடி வந்தார் ஹேமத் பந்திற்கு இவ்விவரங்கள் தெரியாதென்று பி வி தேவ் முடிக்கிறார் அவர் அங்கனம் அறிந்திருப்பவராயினின் அவர் தன்னுடைய சச்சரிதத்தில் சேர்க்க தவறி இருக்க மாட்டார் மொஹிதீன் தம்போலியுடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும் பாபாவின் மற்ற கதைகளுக்கு திரும்பவும் சிரடியில் மொஹிதீன் தம்போலி என்னும் பெயருடைய ஒரு மல்யுத்தர் சண்டைக்காரர் இருந்தான் பாபாவுக்கும் அவனுக்கும் சில விஷயங்களில் உடன்பாடு ஏற்படவில்லை இருவரும் மல்யுத்தம் செய்ய தொடங்கினர் இதில் பாபா தோற்கடிக்கப்பட்டார் அதிலிருந்து பாபா தன்னுடைய உடையையும் வாழ்க்கை முறையையும் மாற்றி அமைத்து கொண்டார் மேலாடையாக கஃனி அணிந்தார் லங்கோடு பட்டை அணிந்து தன் தலையை ஒரு துண்டு துணியால் மூடினார் தம்முடைய ஆசனத்திற்கு ஒரு சாக்கு துணியையும் படுக்கைக்கு ஒரு சாக்கு துணியையுமே உபயோகித்தார் கிழிந்த கசங்கிய கந்தல் உடைகளை அணிவதிலேயே திருப்தியடைந்தார் அவர் எப்போதும் ஏழ்மை அரசுரிமையை விட நன்று இறைமையை விட மிக மிக நன்று கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பராவார் என்றும் கூறிக்கொண்டே இருந்தார் கங்கா கீரும் மல்யுத்தம் செய்வதில் மிக்க விருப்பமுள்ளவர் அவர் ஒரு முறை மல்யுத்தம் செய்யும் போது ஒரு ஆசையற்ற உணர்ச்சி அவருக்கு ஏற்பட்டது அப்போது ஒரு குரல் அவரிடம் அவரது உடம்பை தொடர்ந்து கடவுளுடன் நிரந்தரமாக ஈடுபடும்படி கூறுவது கேட்டது எனவே அவரும் சம்சாரத்தை தொடர்ந்து கடவுளை நோக்கி திரும்பினார் புந்தாம்பேக்கு அருகிலுள்ள ஒரு ஆற்றின் கரையில் ஒரு மடத்தை ஸ்தாபித்தார் சாய்பாபா மக்களுடன் கலந்து பேசுவதில்லை அவரை யாராவது கேள்வி கேட்ட போது மட்டுமே அதற்கு பதில் கூறினார் பகற்பொழுதில் எப்பொழுதும் பேப்ப மரத்து அடியிலேயே உட்கார்ந்திருந்தார் சில சமயங்களில் கிராம எல்லையில் வாய்க்காலுக்கு அருகில் உள்ள ஒரு ஆலமரத்தின் நிழலில் அமர்ந்திருந்தார் மாலை நேரங்களில் அவர் குறிக்கோள் இன்றி நடப்பது வழக்கம் சில நேரங்களில் நீம்காவன் போவார் அங்கு ட்ரையம்பக் டேங்க்லேவின் வீட்டிற்கு போவார் பாபா அவரை விரும்பினார் அவரின் பாபா சாஹேப்பின் தம்பியான நானே சாஹேப்புக்கு இரண்டாவது திருமணம் செய்தும் குழந்தைகள் ஏதும் இல்லை பாபா சாஹேப் நானா சாஹேப்பை பாபாவின் தரிசனத்திற்காக அனுப்பினார் சில காலங்களுக்கு பிறகு பாபாவின் அருளால் நானே சாஹேப் ஒரு புதல்வனை பெற்றார் அதிலிருந்து சாய்பாபாவை பார்க்க மக்கள் கூட்டமாக திரண்டு வந்தனர் அவருடைய புகழ் பரவி அகமத் நகரை எட்டியது அதிலிருந்து நானா சாஹேப் சாந்தோர்கரும் கேசவ சிதம்பரும் மற்றும் பலரும் ஷீரடிக்கு வரத் தொடங்கினர் பாபா பகல் பொழுதில் தமது அடியவர்களால் சூழப்பட்டிருந்தார் இரவில் உதிர்ந்து கொட்டும் ஒரு பழைய மசூதியில் படுத்தார் பாபாவிடம் இந்த நேரத்தில் ஹூக்கா புகையிலை ஒரு டம்ளர் தகர டப்பா நீண்ட கஃப்னி தலையை சுற்றி ஒரு துண்டு துணி ஒரு சட்கா குச்சி முதலிய சிறு சிறு உடைமைகள் இருந்தன இவைகளையெல்லாம் பாபா எப்போதும் வைத்திருந்தார் தலையில் உள்ள அச்சிறு துணி நன்கு முறுக்கப்பட்ட முடியை போல் இடது காதிலிருந்து முதுகில் தொங்கியது இது பல வாரங்களாக துவைக்கப்படாதது அவர் எவ்வித பூட்ஸோ காலனியோ அணியவில்லை நாட்களின் பெரும்பகுதிக்கு ஓர் சாக்கு துணியே அவரின் ஆசனமாகும் ஓர் கௌபீனத்தை அவர் அணிந்திருந்தார் குளிரை விரட்ட எப்போதும் துடியின் புனித நெருப்பின் முன்னால் இடது கையை மரக்கட்டை பிடியின் மீது வைத்தவாறு தெற்கு நோக்கி அமர்ந்திருந்தார் அந்த துணியில் அகங்காரம் ஆசைகள் எல்லாவித எண்ணங்கள் ஆகியவற்றை காணிக்கையாக போட்டார் எப்பொழுதும் அல்லாஹ் அலிக் கடவுளே ஒரே உரிமையாளர் என்று கூறினார் எல்லா பக்தர்களும் வந்து அவரை தரிசித்ததும் அவர் அமர்ந்திருந்ததுமான மசூதியானது இரண்டு அறைகளின் அளவே இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது பழைய மசூதி பழுதுபார்க்கப்பட்டு ஒரு தாழ்வாரம் எழுப்பப்பட்டது இம்மசூதிக்கு பாபா தங்க வருவதற்கு முன் தஹியா என்ற இடத்தில் முஸ்லிம் ஞானியரின் இருப்பிடம் வசித்து வந்தார் அங்கேதான் பாபா கால்களில் சலங்கை கட்டி அழகாக நடனம் செய்து கொண்டு அன்புடன் பாடினார் தண்ணீரால் விளக்கெரித்தல் சாய்பாபாவுக்கு விளக்குகள் என்றால் அதிக விருப்பம் அவர் கடைக்காரர்களிடமிருந்து எண்ணெய் வாங்கி மசூதியிலும் கோவிலிலும் இரவு முழுவதும் விளக்குகளை எரிய விடுவது வழக்கம் இது சில நாட்கள் நடந்து வந்தது பின்பு எண்ணெய் இலவசமாக அழித்து வந்த வணிகர்களெல்லாம் ஒன்று கூடி இனிமேல் எண்ணெய் கொடுப்பதில்லை என முடிவு செய்தனர் வழக்கம்போல் பாபா அவர்களிடம் எண்ணெய் கேட்கப் போன போது அவர்கள் எல்லோரும் தீர்மானமாக எண்ணெய் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள் இதை கேட்டு குழப்பமடையாத பாபா மசூதிக்கு திரும்பி வந்து காய்ந்த திரிகளை விளக்குகளில் இட்டார் வணிகர்கள் மசூதிக்கு வந்து என்ன நடக்கிறது என்பதை ஆர்வத்துடன் கவனித்துக்கொண்டிருந்தனர் கொண்டிருந்தனர் பாபா மிக கொஞ்சம் சில துளிகள் மட்டுமே எண்ணெய் இருந்த தகரக் கோவலையை எடுத்தார் தண்ணீரை அதில் ஊற்றி குடித்தார் இவ்விதமாக அதை நிவேதனம் செய்த பிறகு தகர டப்பாவில் தண்ணீரை மறுபடியும் எடுத்து எல்லா விளக்குகளிலும் அதனையே நிரப்பிக் கொளுத்தினார் வணிகர்களுக்கு ஆச்சரியத்தையும் பயத்தையும் விளைவிக்கும்படியாக விளக்குகள் எரியத் தொடங்கின இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருந்தன வளீடர்கள் தங்கள் செய்கைக்கு மனம் வருந்தி பாபாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர் பாபா அவர்களை மன்னித்து எதிர்காலத்தில் அதிக உண்மை உள்ளவர்களாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார் போலி குரு ஜவஹர் அலி மேலே குறிப்பிட்ட மல்யுத்தம் நடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஜவஹர் அலி என்னும் பெயருடைய பக்ரி தன் சீடர்களுடன் அகமது நகரிலிருந்து ராகாதாவுக்கு வந்து வீரபத்ர சுவாமி கோயிலுக்கு அருகிலுள்ள பக்கலில் விசாலமான அறையில் தங்கினார் இப்பக்ரி படித்தவர் குரான் முழுவதையும் ஒப்பிக்கும் ஆற்றல் உடையவர் இனிமையான நா உடையவர் கிராமத்தை சேர்ந்த பல மதப்பற்றும் பக்தியும் உடைய மக்கள் அவரிடம் வந்து மரியாதை செய்ய தொடங்கினர் அவர் அந்த கிராம மக்கள் உதவியுடன் வீரபத்திரர் கோவிலுக்கு அருகில் ஒரு ஈத் கா ஈத் தினத்தன்று முகமதியர் தொழும் இடத்தின் முன்புள்ள சுவர் கட்டத் தொடங்கினார் இவ்விஷயத்தை பற்றி சில சர்ச்சைகள் உண்டானதால் ஜவஹர் அலி ராகாதாவை விட்டு புறப்பட வேண்டியதாயிற்று பிறகு அவர் ஷீரடிக்கு வந்து பாபாவுடன் மசூதியில் தங்கினார் அவருடைய இனிமையான வாக்குகளால் மக்களை கவர்ந்தார் பாபாவை தன்னுடைய ஷீடர் என்று கூற தொடங்கினார் பாபாவும் அதை மறுக்கவில்லை அவரின் ஷீடராக இருக்க சம்மதித்தார் குரு ஷீடர் இருவரும் ராகாதாவுக்கு திரும்பி வந்து அங்கு வசிக்க முடிவு செய்தனர் குரு ஷீடரின் மதிப்பை அறிந்திருக்கவே இல்லை ஆனால் ஷீடர் குருவின் குற்றங்களை உணர்ந்திருந்தார் எனினும் அவர் மதிக்காமல் இருந்ததில்லை பாபா தமது கடமைகளை கவனத்துடன் ஆற்றிக்கொண்டு வந்தார் தமது குருவிற்கு பல்வேறு விதங்களில் பணிபுரிந்தும் வந்தார் ஷிருடிக்கு அவர்கள் அடிக்கடி வருவது வழக்கம் ஆனால் அவர்களின் முக்கிய இருப்பிடம் ராகாதாவாகும் ஷிரடியில் உள்ள பாபாவின் அன்பு சீடர்கள் பாபா அவர்களை விட்டு ராகாதாவில் தங்கியிருப்பதை விரும்பவில்லை எனவே அவர்கள் ஒரு கூட்டமாக ராகாதாவுக்கு சென்று பாபாவை ஈக்காவுக்கு அருகில் சந்தித்து தாங்கள் வந்த காரணத்தை கூறினார்கள் பாபா அவர்களிடம் பக்ரி ஒரு கோபக்கார குணங்கெட்ட மனிதர் என்றும் தான் அவரை விட்டு வர முடியாது என்றும் எனவே பக்ரி வருவதற்குள் எல்லோரும் திரும்பி விடுவது நல்லது என்றும் கூறிக்கொண்டிருந்தார் அப்போது பக்ரி திரும்பி வந்து தனது சீடனை அவர்களுடன் அழைத்துச் செல்ல முயன்றதற்காக அவர்களை கோபித்தார் சில விவாதங்களும் தகராறுகளும் நிகழ்ந்தன முடிவில் குரு சீடர் இருவரும் ஷீரடிக்கு திரும்பும்படி தீர்மானிக்கப்பட்டது எனவே அவர்கள் ஷீரடிக்கு திரும்பி வந்து வசிக்கத் தொடங்கினார்கள் சில நாட்களுக்கு பிறகு குரு தேவிதாசரால் சோதிக்கப்பட்டு முழுமைக்கு தேவையுள்ளவர் என கண்டுபிடிக்கப்பட்டார் பாபா ஷீரடிக்கு கல்யாண கோஷியுடன் வருவதற்கு பனிரெண்டு ஆண்களுக்கு முன்பு இந்த தேவிதாசர் பத்து அல்லது பதினோரு வயது பாலகனாக மாருதி கோவிலில் வசித்து வந்தார் தேவிதாசருக்கு பல சிறப்பான அம்சங்களும் சிறப்பான கண்களும் அமைந்திருந்தன அவர் அவாயின்மையின் அவதாரமும் ஞானியும் ஆவார் தாத்யா கோத்தே காஷிநாத் போன்ற பலர் அவரை தமது குருவாக நினைத்திருந்தனர் அவர்கள் ஜவஹர் அலியை தேவிதாஸ் முன்னையில் கொண்டு வந்தனர் அவர்கள் தொடர்ந்த விவாதத்தில் ஜவஹர் அலி தோற்கடிக்கப்பட்டார் பின்பு ஷீரடியை விட்டு ஓடி பீஜப்பூர் சென்று தங்கினார் பல ஆண்டுகளுக்குப் பின்னர் ஷிருடிக்கு திரும்பி வந்து சாய்பாபாவின் முன்னர் வீந்து வணங்கினார் அவர் குரு என்றும் சாய்பாபா சீடர் என்றும் காணப்பட்ட தோற்றம் தெளிவாக்கப்பட்டது அவர் தன் குற்றத்திற்காக வருத்தப்பட்டிருக்கையில் சாய்பாபா அவரை மரியாதையுடன் நடத்தினார் இவ்விஷயத்தில் உண்மையான ஒழுக்கத்தால் சாய்பாபா எவ்வாறு அகங்காரத்தை கலைந்து சீடனது கடமைகளை ஒழுங்காக செய்து உயர்ந்த பதவியை தன்னை உணர்தல் அடைவது என்பதை காட்டியுள்ளார் இக்கதை மகல்சாபதி சாய்பாபாவின் ஒரு பெருந்தகை அடியவர் என்னும் சீடரால் கூறப்பட்டுள்ளபடி கொடுக்கப்பட்டு இருக்கிறது அடுத்த அத்தியாயத்தில் ராமநவமி திருவிழா மசூதியின் முந்தைய நிலை அதன் பழுது பார்ப்பு ஆகியவற்றை காண்போம் ஸ்ரீ சாயே பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஓம் முருகா த்ரீ சிக்ஸ் நைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஓம் சாய்ராம்